அடுத்து சூரியகுமார் தலைமையில் வங்கதேசத்துக்கு எதிராக 3 T20 போட்டிகள் இந்தியா வந்து விளையாட போகுது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா T20 அணிக்காக ஹார்திக் பாண்டியா தான் கேப்டனாக இருக்க போகிறதா சொல்லியிருந்தாங்க. பட்டு எதிர்பாராத விதமாக அவருடைய உடல் தகுதியை கருத்தில் கொண்டு சூரியகுமார் யாதவ் தான் இப்போ வந்து கேப்டனாக வந்து நியமிச்சிருக்காங்க. ஜஸ்ட் இது ஒரு டெஸ்ட்டாக தான் பார்க்கப்படுதே தவிர நிரந்தரமாக சூரியகுமார் யாதவ் கேப்டனாக இருப்பாருன்னா கண்டிப்பாக கிடையாது. ஒருவேளை முழு உடல் தகுதியுடன் ஹார்திக் பாண்டியா வந்தார்னா அடுத்தது அவரை தான் வந்து கேப்டனாக வந்து இந்தியன் டீமுக்கு நியமிக்க போகிறாங்க. அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. சூரியகுமார் யாதவ் தற்பொழுது T20 அணியில் மட்டும்தான் இனிமே வந்து பார்ட்டிசிபேட் பண்ண போகிறாரு. வேறு எந்த சீரீஸ்லையுமே, அதாவது டெஸ்ட்டு ஓடிஏக்கு வந்து அவர் கண்டிப்பாக இருக்க மாட்டார். ஒன்லி ஒன் T20க்கு மட்டும்தான் அவர் ஆட போகிறாருன்னு சொல்லிட்டு கம்பீர் அவர்கள் அதிரடியாக வந்து சொல்லிட்டாரு. பட் இருந்தாலுமே அடுத்து வங்கதேச தொடருக்கு தீவிரமாக வலைப்பயிற்சியில் ஈடுபட்டு வரும் சூரியகுமார் யாதவ் அவர்கள் நாலா பக்கமும் செதறி அடிச்சிட்டு இருக்காரு. பிராக்டிஸ் மேட்ச்லேயும் வேற லெவலில் பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது ஏற்கனவே அவர் நம்பர் 1 பேட்ஸ்மேனு. இப்படி இருக்கும்போது அவர் சும்மாவே மேட்சிலே வச்சு செய்வார். இப்போ ப்ராக்டிஸ் மேட்ச்னா சும்மா விடுவாரா? வச்சு தாறுமாறாக பிரித்து மேறாரு இல்லையா? அப்போ வந்து வங்கதேச பவுலர்கள் எப்படி இருக்க போகிறாங்க, எப்படி அடி வாங்க போகிறாங்க, எங்கெல்லாம் ஓட போகிறாங்க அப்படின்னு தெரியல. கண்டிப்பாக ஓட விட போகிறாரு சூரியகுமார் யாதவ். ஸோ கூடிய விரைவில் அதுக்கான ஸ்குவாடை வந்து அறிவிக்க போகிறாங்க. அந்த ஸ்குவாடில் யார் யாரெல்லாம் இடம் பிடிக்க போகிறாங்க, ஒருவேளை மீண்டும் பழைய வீரர்கள் யாராச்சும் இதில் வர போகிறாங்களா, இல்லை வந்து புது வீரர்கள் வந்து இப்போ அந்த ஸ்ரீலங்கா ஸ்குவாடுக்கு எப்படி எடுத்துகிட்டு போனாங்களோ அதே ஸ்குவாடை வந்து கொண்டு வர போகிறாங்களா அப்படின்றத எதிர்பார்த்துட்ருக்காங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அபிஷேக் சர்மா தரமான இன்னிங்ஸ் ஆடிட்டு இருந்தார். ருத்ராஜ் கெய்க்வாட் ஒரு பக்கம் வேறு லெவலில் ஆடிட்டு இருந்தார். இந்த முக்கிய 2 பேர் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணி அவங்களே வெளியே உட்கார வச்சுட்டு பர்ஃபார்மன்ஸ் பண்ணாதவங்களை வந்து டீமில் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா இது என்ன நியாயம் அப்படின்னு மக்கள் ஒரு பக்கம் கேட்டுட்டு இருக்காங்க. பட் இருந்தாலுமே இந்த தொடருக்கான அணி செலெக்ஷனில் வந்து கண்டிப்பாக முக்கியமான வீரர்கள் எல்லாம் வரணும். அவங்க யார் யாரெல்லாம் பர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்களோ அவங்கெல்லாம் கண்டிப்பாக இருக்கணும். ருதுராஜ் கெய்க்வாட் பார்த்தீங்கன்னா T20 batting தரவரிசையில் பார்த்தீங்கன்னா 8வது இடத்துல இருந்தாருங்க. அவரை போய் ட்ராப் பண்ணிவிட்டு வேற ஒரு வீரருக்கு வந்து சான்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்னும் போது என்ன செலெக்ஷன் பண்ணுறாங்க அப்படின்றது தான் எல்லாருடைய கேள்வியாக இருக்குது. கில்லு பார்த்தீங்கன்னா எங்கேயோ இருக்கார், அவரை கூட்டிகிட்டு வந்து ஓப்பனிங் ஆட வைக்கிறாங்க. அவர் என்னடானா 20-30 ரன் அடிக்கிறாரு, அந்த ரன்னை வச்சு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கேள்வி கேட்குறாங்க. ஒரு பக்கம் ருதுராஜ் கெய்க்வாட் கண்டினியூஸாக 50 போட்டுட்ருக்காரு, சரியான பர்ஃபார்மன்ஸ் இருக்காரு, நல்ல ஸ்ட்ரைக் ரேட் வச்சிருக்காரு. இப்படி இருக்கும்போது அவருக்கு சான்ஸ் கொடுக்குறது உங்களுக்கு என்னையா அப்படின்ற மாதிரி மக்கள் கேட்குறாங்க. கண்டிப்பாக இந்த வங்கதேச தொடரில் நிறைய வீரர்கள் உள்ள வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒருவேளை அதே டீம் ஸ்குவாட் எடுத்துகிட்டு போகிறாரா கம்பீர், இல்லை வந்து ருதுராஜுக்கு, அபிஷேக் சர்மா இவங்களுக்கெல்லாம் சான்ஸ் கொடுக்குறாரா அப்படின்றத வெயிட் பண்ணி தான் நம்ம பார்க்கணும். கண்டிப்பாக இப்பயும் அதே தான் பண்ண போகிறாங்க. உடனே சொல்லுவாங்க அவங்களுக்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது, அவங்க வந்து பர்ஃபார்மன்ஸ் இன்னும் நல்லா பண்ணட்டும், அப்புறம் உள்ளே வரட்டும் அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இது வேலைக்கு நடக்காகுது. கண்டிப்பாக இவங்க பதில் சொல்லியே தீரணும். நிறைய விஷயங்கள் மாறப்போகுது, கண்டிப்பாக நிறைய விஷயங்கள் உள்ளே வரப்போகுது. இந்த தொடருக்கான கேப்டனாக சூரியகுமார் யாதவ் அவர்கள் தற்பொழுது சரியான ஃபார்மில் இருக்கார். என்ன நடக்க போகுது அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஓகே நண்பர்களே, உங்களுடைய கருத்துன்றதை சொல்லுங்கள்.